ஹாய், வாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டோட தான் நான் வந்திருக்கேன். என்ன ப்ராடக்ட் கேட்குறீங்களா? என் கையில் நிறைய பேர் கேட்குறவங்க, நம்ம வீட்டுக்கு வரவங்க கேட்குறவங்க எல்லாருமே ஒரே வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் வீடு இவ்வளோ கமகமன்னு கோவிலில் வர வாசனை வருதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஸ்கந்தாஸ் மகாலட்சுமி அபிஷேக பன்னீர். இந்த ஒரு பன்னீர் தாங்க எங்கள் வீட்டையே ஃபுல்லாக மாற்றி அமைக்குது. அதுக்கு என்ன ஒரு பவர்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பன்னீர் பார்க்க சொல்ல உங்களுக்கு என்ன இது கலர் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பன்னீர்னா வெள்ளையாக தானே பார்ப்போம், இதுன்னு இப்படி இருக்குது எல்லோவா அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த பன்னீரில் பார்த்தீங்கன்னா அறுபது வகையான வாசனை திரவியங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு வாசனை வரும். நம்ம மகாலட்சுமி அம்மாவுக்கும் சரி, நம்ம வீட்டில் இருக்க எல்லா தெய்வங்களுக்கும் சாமி ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, அப்புறம் சாமி மேடை க்ளீன் பண்ணுறதுக்கு, அபிஷேகம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த பன்னீர் தாங்க வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் வீடு முழுக்க நான் தெளிச்சு விடுவேன். சந்தனம் பார்த்தீங்கன்னாக்கா சாமிக்கு வைக்க சொல்லி இந்த பன்னீரில் குழச்சி தாங்க நான் வைப்பேன். அதனால நம்ம சாமி ரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் உள்ளே போக சொல்ல ஒரு நல்ல நறுமணம் வரும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த வாசனை வரும். பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதே வாசனை இந்த பன்னீரில் நம்மளுக்கு கிடைக்கும். என்னோட சாமி ரூமும் சரி, என்னோட வீடும் சரி, மணக்க மணக்க இருக்க ஒரே காரணம் ஸ்கந்தாஸ் மகாலட்சுமி அபிஷேக பன்னீர் தான். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு மாசத்துக்கு, அதாவது நவம்பர் ஃபிஃப்டீன் வரைக்கும் ஒரு சூப்பரான Offer கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய். என்னோட கூப்பன் கூட நான் மேலே காட்டியிருக்கேன் பாருங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் போயிட்டு வெப்சை வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள், நான் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். வாட்ஸ்அப் நம்பரும் மேலே கொடுத்துருக்கேன். நீங்கள் குரூப்பில் கூட ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் பன்னீர் மட்டும் கிடையாதுங்க, வீட்டுக்கு தேவையான அனைத்து பூஜை வித விதமான பொருட்களும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் என்னோட கூப்பனை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்க சொல்ல இந்த பொருள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வீட்டுக்கு வந்துருங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர் மட்டும்தான். அதாவது நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டோ இல்லை வெப்சைட்டில் போயிட்டு வாங்க சொல்லவோ, இந்த ஃபர்ஸ்ட் பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வாங்க சொல்ல அந்த ஒரு பொருள் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இந்த பன்னீர் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறதா இருக்காங்க. அதுவும் என் கூப்பனை யூஸ் பண்ணி போகிறவங்களுக்கு, ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ நூறு பேருக்கோ ஆயிரம் பேருக்கோ கிடையாதுங்க, ரெண்டாயிரம் பேர் கூட கண்டிப்பாக வாங்கலாம். இந்த பன்னீர் உங்களுக்கு ஃப்ரீயாக உங்கள் வீட்டுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் கொடுக்குற கோட் நம்பரை வச்சு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் குரூப் ஜாயின் பண்ணி வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆர்டர் கண்டிப்பாக ஃப்ரீ, ஃப்ரீயாகவே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இந்த பன்னீர் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. உங்கள் வீடே மணக்க மணக்க இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பன்னீர் தான் காரணம். இது யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.